ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ நான் ரிப்பன் பகோடா செஞ்சு காமிக்க போகிறேன் என்னோடய ஸ்டைலில். நீங்கள் பாருங்கள். அதை அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நாலு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து கழுவி காய போட்டு அரைச்ச பச்சரிசி மாவு. இதில் வந்து ஒரு நாலு கப் எடுத்து சலிச்சு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் தான் எடுத்து சலிச்சிருக்கேன். மூணு, நாலு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் எவ்வளோ கப்பி இருக்குன்னு. அதனால தான் சலிச்சாச்சு. அடுத்தது நாலு கப்பு இந்த உழக்கு இரநூறு உழக்கு இது. இதில் நாலு தடவை போட்டு சலிச்சிருக்கேன். நல்லா நிறைய நிறையா போட்டு சலிச்சிருக்கேன் அரிசி மாவு. இப்போ இதே அளவில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவு. நான் பொட்டுக்கடலையில் மிக்சியில் பவுட்ரு ஆக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது தாராளமாக இது இரநூறு உழக்கில் ஒரு இரநூறு பொட்டுக்கடலையே பவுட்ரு ஆக்கி எடுத்துகிட்டு வந்தேன். அந்த பொட்டுக்கடலை மாவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம சலிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கப்பி இருக்குது. இதை நம்ம போட்டுடலாம். இப்போ நாலு இரநூறு உழக்கில் நாலு கப்பு பச்சரிசி மாவை சலிச்சு எடுத்துருக்கோம். அதில் ஒரு இரநூறு பொட்டுக்கடலையே பவுடராக்கி அதையும் சலிச்சு எடுத்துருக்கோம். இப்போ இன்னும் இதில் என்னென்ன சேர்க்கலாம்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பெருங்காய பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து இது ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது. இந்த மாவு வந்து ஒரு கிலோ. அதில் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. கல் உப்பாக இருந்து த இருந்தால் தண்ணியில் ஊற வச்சு நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். அடுத்தது கார மிளகாத்தூள், அது ஒரு ரெண்டு, இது சின்ன ஸ்பூனு, மூணு நாலு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் வெண்ணெய். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நெல்லிக்காய் அளவு வெண்ணெய் போடுறேன். அடுத்தது ஒரு பத்து பல் பூண்டை நச்சு அதை வந்து ஃபில்ட்ரு வந்து மிக்சியில் ஜூஸாக அடிச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். ஏதாவது கப்பி இருந்தால் நம்ம அச்சில் அது மாட்டிக்கும். அதனால் இதை பாருங்கள், சின்ன ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டை நல்லா ஜூஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது முன்னாடியே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பூண்டு தண்ணியை ஊற்றிருக்கலாம், மறந்துட்டேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு அழகாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான பொருள் திருப்பி சொல்கிறேன். நாலு கப்பு, எந்த கப்பு எடுத்தாலும் நாலு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார மிளகாத்தூள், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு வெண்ணெய், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, பத்து பல் பூண்டை ஜூஸாக அடித்து அதையும் ஃபில்ட்ரு பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உப்பு காரெலாம் திட்டமாக இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா இந்த அளவு பக்குவமாக பிசைஞ்சிட்டேன். இந்த மாவு வந்து நம்ம நீட்டு வாட்டத்தில் உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாம், உருட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் தொடணும்னு அவசியம் இல்லை, நம்ம தண்ணி தொட்டு கூட உருட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம உழக்கில் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி உருட்டி ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சுக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சூடாகட்டும். அது வரைக்கும் நம்ம இதை உருட்டி வச்சிடலாம். எண்ணெய் வந்து கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் மத்தியானம் கொஞ்சம் செஞ்சேன், இப்போ கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் செய்கிறேன். பத்தாத போல் இருந்தது, அதனால் இப்போ கொஞ்சம் செய்கிறேன். மத்தியானம் செஞ்ச எண்ணெய் தான். அந்த எண்ணெயை சூடாக்கிக்குவோம். நான் தண்ணி தொட்டு தான் உருட்டி வைக்கிறேன். எதுவுமே இப்போ மாவு பாத்திரத்தெல்லாம் ஒட்டலை பாருங்கள். இந்த ரிப்பன் பகோடா கரகரன்னு ரொம்ப நல்லா வரும். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இதை நம்ம ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படியே மூடி வச்சுக்கலாம், காயாமல் இருக்கும் மாவு. இப்போ பாருங்கள், இந்த முறுக்கச்சில் ரிப்பன் பகோடா வச்சு இது இதை போட்டுக்கலாம். இந்த உரலில் எண்ணெய்லாம் எதுவுமே தடவ வேணாம். இங்கே பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து இதில் போட்டுக்கலாம். சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவு ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து சட்டுன்னு முடிஞ்சிடும். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காயட்டும்.
நம்ம போட்ட பீஸு மேலே எழும்பி வந்துருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுடலாம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த இதுக்கு நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தனியாக செய்யும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபில் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இதை வந்து மூடி வச்சுக்கலாம். இந்த பபிள்ஸ்லாம் அடங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம வந்து இது சாமிக்கு வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ண போகிறதில்ல. அதனால் நம்ம பிசையும் போது உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்து பிசைஞ்சிக்கலாம். உப்பு காரம் பத்தலை, நீங்கள் காரமாக விரும்புவீங்கன்னா கூட கொஞ்சம் காரப்பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த சலசலப்புலாம் அடங்குனே நம்ம எடுத்துடலாம். அப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் பிழிஞ்சு எடுத்துடலாம். இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மத்தியானம் செஞ்ச ரிப்பன் பகோடாவை உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்போ போட்டது, இது நான் மத்தியானம் போட்டது. எப்படி கரகரப்பாக எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம இந்த மாதிரி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மத்தியானம் போட்ட ரிப்பன் பகோடாவை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு இந்த மாதிரி ஒரு எவர்சில்வர் பக்கெட்டில் ஒரு கவரை விட்டுட்டு அதில் ரவுண்ட் ரவுண்டாகவே தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது எனக்கு ஒரு ஆசையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வெளியில் வச்சு கொஞ்சம் ஆறினோடனே ஒன்று ஆறினோடனே ஒன்று எடுத்து வைக்கலாம். அடுத்தது எடுக்கும்போது முதல்ல எடுத்ததை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணி டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னமும் நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். Please support my channel. Thank you friends.